கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 11ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 29ஆம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், மேஷராசி, திருத்தியை திதி, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம். அதுலேயுமே சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதி இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக அரசாங்க வேலைகள் ஏதாவது பார்க்கணுன்னா முடியும். மெயினாக பெரியவங்க கிட்ட, உங்கள் பாஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள், அவங்களோட வேலைகள்லாம் முடியும். தலை சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ஒரு சில பேருக்கு தலைமை பதவிகள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய எண்ணங்கள் வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷனே இல்லாமல் இருந்தாவே போகிற ரெண்டு நாள் வந்து நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. சில பேர் உட்காந்து ஓவராக திங்க் பண்ணுறது, அந்த திங்கிங்லேயே பல கன்ஃபியூஷன் க்ரியேட் ஆகும். அதாவது கன்ஃபியூஷன்லேருந்து ஒரு கன்ஃபியூஷன் வரும். அது யாருக்குன்னா உங்களுக்கு மட்டும்தான் வரும், ரிஷபத்துக்கு மட்டும்தான் இது நடக்கும். அதனால் ரெண்டு நாள் ரொம்ப ஓவராக திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை எடுத்து பண்ணிகிட்டு இருங்க, சக்ஸஸ் கொடுக்கும். சில பேருக்கு வந்து என்னமோ எனக்கு உடம்புல இருக்குது, எனக்கு உடம்புல என்னமோ பண்ணுதுன்னெலாம் சொல்லுவீங்க. ஆக்சுவலாக என்ன, அது உடம்புல ஹீட்டு, இந்த சம்மர்னால ஹீட்டு, இளநீ குடிச்சிட்டு கப்புன்னு படுத்து தூங்குங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசியில் அன்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். ஒரு பெரிய கிளப்பு, பப்பு, இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்கள், பப்பு கிடையாது, பெரிய பெரிய நிறுவனங்களில், கிளப்பில், அந்த மாதிரி மல்டி லெவல் மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய நட்புகள் விரிவடையக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் போய் உட்கார மாதிரி வரும். அதில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இது நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும், பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு இன்ட்ரெஸ்டே வராது, சுத்தமாக இருக்காது. எங்கே ஊருக்கு போகலாமா, எதை என்ஜாய் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். இல்லைன்னா பயணங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கலாம். பெரியவங்களுடைய அனுகிரகம் நல்லா இருக்கும், மூத்தவங்களுடைய அனுகிரகம் நல்லா இருக்கும். எல்லாருமே உங்களை வந்து பாராட்டக்கூடிய நிலைமை இன்றைய நாள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாட்களில் நிறைய தான தர்மங்கள் செய்வீர்கள். நல்ல விஷயத்துக்காக தான தர்மங்கள், உங்கள் அப்பா பாட்டனார்கள் சம்மந்தப்பட்ட புண்ணியங்கள் இன்றைய நாள் வந்து, ஆனால் அது ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய அட்டாச்மெண்ட், பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எதிர்பாராத விஷயங்கள், எதிர்பாராத தரிசனங்கள், எதிர்பாராத நபர்கள் சந்திப்பு, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். More or less you will be happy for today. பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஒன்று. ரெண்டாவது, எல்லாரும் நம்ம கண்ட்ரோல் இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க, அது முடியாது. ஏன்னா கேது லக்னத்தில் இருக்கறனால சின்னதாக யாராவது எதாவது சொன்னாலும் உடனே வந்து அதை நெகட்டிவாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு போகிறோம், பெரிய இஷ்யூஸ் கிடையாது. ஆனால் 100% நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதை நீங்கள் நம்பி செய்யணும்னு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடந்துடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது பொறுத்து எல்லா விஷயத்தையும் பண்ணணும், அவசரப்படாமல் இருக்கணும் இன்றைய நாள் வந்து. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் நடக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க, அப்படி நடக்காது. ரெண்டாவது, பணிச்சுமைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் எது எது எப்படி எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது. கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டும். மற்றவங்க சொல் பேச்சையும் கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. எதிர்ப்பாளர்கள் மூலியமாக சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிவுகள் எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ் தான், அதில் டவுட்டே கிடையாது. நிறைய பேர் ஹோட்டல் ஆரம்பிக்கலாமான்னு எண்ணம் வரும். சில பேருக்கு இருக்கிற வீடு மாற்றிடலாமா, நம்ம வந்து சொந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, கம்முன்னு வாடகை வீட்டுக்கு போயிடலாம், எந்த தொந்தரவும் கிடையாது அப்படிங்கிறது. இந்த மாதிரிலாம் விசித்திர விசித்திரமாக உட்காந்து ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரி யோசிப்பீங்க. அதனால் இன்றைய நாள் வந்து கொஞ்சம் பொறுமை காப்பது நன்று. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விநாயகர் வழிபாடு சிறந்தது, முதல் விஷயம். ரெண்டாவது, குழந்தை பிறப்பில் ஆண் குழந்தை பிறக்காமல் கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கும். ஆண் குழந்தைகள் வாரிசு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இன்றைய நாள் பெரிய ஒரு யோகம், எதிர்பாராத சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான நாள். கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரித்தால் போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட யோகம் அதிகரிக்கக்கூடிய நாள். டீச்சிங் பண்ணுறவங்க, பேங்கிங் பண்ணுறவங்க, கணக்கர்களாக இருக்கக்கூடிய நபர்கள். இன்னொன்று, இந்த நாளில் பொதுவாகவே எதை நீங்கள் செய்தாலும் ஒரே மாதிரி பேட்டர்னில் மறுபடி மறுபடியும் அதையே தான் செய்வீங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், இதெல்லாம் ட்ரெஸ் வாங்க போனீங்கன்னு வைங்க, அதே ஸ்டைல் ஆஃப் ட்ரெஸ்ஸு நிறைய கலரில் வாங்கிட்டு போகிற மாதிரி வரும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன திருப்திங்கிறது சற்று குறைவாக இருக்கும். மன வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் வரும். பொறுப்புணர்ச்சிங்கிறது கொஞ்சம் அதிகமாக வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். சில பேருக்கு என்ன பண்ணணுங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கும், ஆனால் எப்படி பண்ணணும்னு தெரியாது. எக்ஸிக்யூஷனில் ப்ராப்ளம் வரும். இந்த நாள் எல்லாம் எழுத்துலாம் சூப்பராக செட் ஆகும், ஆனால் முடிக்கும் பொழுது சில சங்கடங்கள் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையும் சாதிக்கிறது நல்லது அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. சக்ஸஸ் ஏற்பட்டாலும் ஒரு சில விஷயங்கள் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் மெதுவாக பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணுறது சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுவீங்க. குடும்பத்தில் உங்கள் பேச்சினால் சக்ஸஸ் உண்டு. கற்பனை வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் பேர், உங்கள் பேச்சு, உங்கள் செல்வாக்கு எல்லாம் கட கட கடன்னு உயரும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்யோன்யம் அப்படிங்கிறது சில இடங்களில் உங்களுடைய ஆர்டர் போடுற மாதிரி பேசுவீங்கல்ல, அதனால் பிரச்சனை வரும். அதை மட்டும் பார்த்தோன்னா போதும், பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் மேஷம், ரெண்டாவது சிம்மம், மூன்றாவது தனுசு. மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.